வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ராகு கேது பயிற்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஜி.
ஆமாம் சார்.
அதில் வந்து மேசத்துலேருந்து துலாம் வரைக்கும் வந்துட்டோம், பார்த்துட்டோம்.
துலாம் வரைக்கும் பார்த்துட்டோம்.
அடுத்து விருச்சிகம் செவ்வாயினுடைய ஆட்சி வீடு, மகாபாரதத்தில் பீஷ்மருடைய வீடு,
ஆட்சி வீடு, பீஷ்மருடைய வீடு,
பிடிவாதக்காரங்க.
நெருங்கிய நண்பர்.
ஆமாம், நிறைய நண்பர்கள் 2-3 பேர் இருக்காங்களே உங்களுக்கு. பிடிவாதத்தன்மையுடையவர்கள். விசித்திரமாக இன்ன வரைக்கும் நான் பார்க்குறேன், விசித்திரமாக தான் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு தனி கேரக்டர் மாதிரி அவங்க இருக்காங்க, செயல்படுறாங்க.
தனியாகவே தெரிவாங்க சார் அவங்க, மற்ற யாரும் தெரியலைங்க.
தெரிவாங்க, தெரியுறாங்க, தெரியல, தனித்துவமாக ஏதோ இந்த உலகத்தோட ஒட்டவும் இல்லாத ஆள் மாதிரியே.
டக்குன்னு ஒரு செகண்ட் எல்லாரும் திரும்பி பார்க்க வச்சுருவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு பண்ணக்கூடியவங்க, அசாத்தியமான காரியங்களை செய்யக்கூடியவங்க, செய்ய முடியாத காரியங்களை செஞ்சு அதில் ஒரு பெருமை அடைகிறதுல அவங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு இந்த ராகு கேதுலாம் கொஞ்சம் எகென்ஸ்டான ஆள் தான். நல்லது செய்யக்கூடிய நபர்கள் அல்ல, பகை கிரகம்னே சொல்லலாம். அப்படியாப்பட்ட ராகு இது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. வீடு, நிலம், வாகனம், தாயார் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு வர்றாரு. 11ஆம் இடத்துல இருந்த கேது 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதனால் இடம் மாற்றங்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்படும். நம்ம இது வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துலேருந்து மாற்றங்களை கொடுக்கக்கூடிய விதமாக இவங்களை இருக்கும். இப்போ மாற்றங்கிறது வெளிநாடு செல்லக்கூடிய விதமாகவும் நம்ம ஏன்னா ஜலராசிக்காரவங்க கர்மஸ்தானாதிபதி ஜலராசிக்கு போனதுனால, மற்றும் 4ஆம் இடத்துக்கு அதிபதி 3ஆம் இடத்துக்கு அதிபதிங்க 2 கேட்டகரியில் சனி இருக்கார். அவர் போய் 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. புத்திரஸ்தானத்து அதிபதி 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு அவருக்கு. ஆக இந்த ராகு கேது அப்படிங்கிறது இப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு, நில, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளை தரக்கூடிய விதமாக, வழக்குகளை தரக்கூடிய விதமாக இருக்கும். தாயாருடன் பிணக்கம் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துங்க. தாயாருடன் முடிந்தளவு சுமூகமாக பாருங்கள். அதே மாதிரி வாகனங்கள் வந்து விபத்துக்கான காரணமாக அமையுது. அது வழக்காக இப்போ உங்களுடைய ஹெல்த்துக்கு எதுக்கும் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வழக்குகளை சந்திக்கிற மாதிரியாக நீங்கள் நிற்கிற இடத்துல கூட வந்து வாகனங்கள் மோதலாம், அது மாதிரிலாம் கூட நடக்கலாம். அப்படி நடந்ததுன்னா அப்படின்னாக்கா உங்களுக்கு அது வழக்குகளை சந்திக்கிறோம்.
தேவையில்லாம போய் வாழ்க்கைக்கு போகிறார்ல அவர்.
ஆமாம், ஏன்னா இவங்க இயல்பாகவே கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அப்படி தான் இருப்பாங்க. யாரும் கடைபிடிக்கலைன்னா கூட ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அதனால் வாகனங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. வாகன விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வழக்கை சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் இந்த வீடு, நில, வாகனங்கள். அதே மாதிரி நிலம் வாங்குறீங்களா, வீடு வாங்குறீங்களா, சட்ட சிக்கல் இல்லாமல் பாருங்கள். இல்லைன்னா சட்ட சிக்கலோடு இருக்கக்கூடிய இடமாக உங்களுக்கு அமைஞ்சிடும். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் கவனமாக இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அந்த விஷயத்தை ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு தள்ளி போடுங்க. அல்லது வாங்கியே தீரணும் அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் இந்த சட்ட சிக்கல் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க. வாகனம் வாங்கினாலும் சரி, அதே தான், எல்லா ரெக்கார்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. அது ரொம்ப முக்கியமானது. 10ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறது என்னன்னா உங்களுக்கு தொழிலில் வந்து மாற்றங்களை தரக்கூடிய விதமாக உங்களுக்கு அமையும். 10ஆம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய வீடு. சூரியனுடைய சஞ்சாரங்கள் மாறுகிற போது அது மாதம் மாதங்கள் வேறு விதமாக இருக்கும். ஆனால் இங்கே கேது இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆன்மீகத்தின் மீது கொஞ்சம் திடீர்னு உங்களுக்கு பற்று வரும். ஆன்மீக ரீதியான பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். தொழிலே வந்து உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த அல்லது உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட, ஃபைனான்சியல் சம்பந்தப்பட்ட விதமாக உங்களுடைய தொழில் மாறக்கூடிய விதமாக இருக்குது. வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, அது மாற்றத்துக்குரியதாக இருக்குது. ஏன்னா ராகுனுடைய பார்வை ஏழாம் பார்வையாக அங்கே இருக்குது. புதுமையான முறையில் செய்யக்கூடிய விதமாக உங்களுக்கு இங்கே அமையும். 5ஆம் இடத்துக்கு போயிருக்கிற சனி பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய விதமாக உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடியவராக இருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகளும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆரோக்கியம் சிறப்பு உங்களுக்கு. தண்ணீர் மட்டும் குடிங்க. தண்ணீர் குடிக்கலைன்னா தலைவலி உங்களுக்கு வரும். இதெல்லாம் இருக்குது. ஓகே, இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். வீடு, நில, வாகனங்கள், தாயாருடன் பிணக்கம், அது மட்டும் கவனத்தில் எடுத்துக்கிட்டாங்க போதும். மற்றபடி எல்லாம் சிறப்பாகவே இருக்குது. ராகு கேது பயிற்சி முந்தைய இருந்ததை விட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய விதமாக இருக்குது. 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தாலும் கூட இந்த ராகு கேதுங்கிறது, ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக எடுத்துங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்தால் இது குறையும். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தியும் மோசமாக இருந்தால் இது நிச்சயமாக பாதிப்பை கொடுக்கக்கூடிய விதமாக உங்களுக்கு இருக்கும். நல்ல ஜோதிடரை பார்த்து நீங்கள் உங்களுடைய ஜாதக பலன் எப்படி இருக்குங்கிறத பார்த்துங்க. தசாபுத்திகள் எப்படி நடக்குங்கிற பார்த்துங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஜி, வேறு என்ன கேட்குங்க?
விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கல்வி நிலைமை எப்படி சார்?
ஓ, கல்வி நல்லாயிருக்கும் ஜி.
பாராட்டு பெறக்கூடிய விதமாகவே அவங்களுடைய கல்வி இருக்குது. ஏன்னா தனம், வாக்கு, குடும்ப கல்வியெல்லாம் குரு பார்வை இருக்குது. அதனால் கல்வி தடை ஒன்றும் கிடையாது. கல்வி ரொம்ப சிறப்பு. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கு. வெளிநாட்டில் போய் கல்வி படிக்கிறவங்களுக்கு, உயர்கல்வியெல்லாம் படிக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அது வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு இது சிறப்பான ஒரு பாராட்டை பெறக்கூடிய விதமாக இந்த இது இருக்குது. அவங்களுக்கு கல்வி சிறப்பு, உயர்கல்வியும் சரி அடிப்படை கல்வியும் சரி ரெண்டுமே சிறப்பாக இருக்குது.
கல்வி சிறப்பு சிறப்பாக இருக்கும்.
ஓகே ஜி, அடுத்தது
வேலை, தொழில் செய்கிற இடங்கள்,
தொழில் சொல்லிட்டேன். வேலையில் தொழிலில் மாற்றங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது. பேங்கிங் சம்மந்தமான வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு.
அக்கௌண்ட்ஸ் சம்மந்தமாவா?
அக்கௌண்ட் சம்மந்தமாக போகலாம். ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்ட இதுகளில் வந்து வேலை கிடைக்கும். வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஜாக்கிரதையாகவே இருங்க. உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை யாரும் அங்கே கடைப்பிடிக்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப குறுகிய காலத்தில் மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப பொறுமையாக அமைதியாக போங்க, கோவப்படாதீங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கோபம் சுள்ளு சுள்ளுன்னு வரும். சரியாக இல்லைன்னா அவன் ஏன் சரியில்லைன்னு ரோட்டில் நடந்து போகிறவன அவன் ஏன் அப்படி நடந்து போகிறாங்கிற மாதிரி இருப்பாங்க. நேராக நடந்து போக வேண்டியதானே, அவன் ஏன் அப்படி நடக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் கோபம் வரக்கூடியவங்க. உங்கள் இதில் வந்து செவ்வாய் ஆட்சியில் இருந்தாக்க இன்னும் சொல்ல வேண்டியதே இல்லை. நல்ல உச்சத்தில் இருந்தாலும் இன்னும் சொல்ல வேண்டியதில்லை. ஆக உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இதெல்லாம் இருக்குது. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனுங்கிறது இந்த வருஷம் கிடையாது, அடுத்த வருஷம் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த வருஷம் ப்ரொமோஷன் ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லாயிருக்கும். இந்த வருடம் கொஞ்சம் வேலை ரீதியாக ப்ரொமோஷன்லாம் கொஞ்சம் சுமார் தான். மெயின்டைன் பண்ணுங்கள், கோவப்படாதீங்க, அவசரப்பட்டு வேலைகளை விட்டுறாதீங்க. அது ரொம்ப முக்கியமானது.
திருமண காலம் இருக்கா சார்? இப்போ உங்களுக்கு திருமணம் நடைபெற்று
திருமணம் தான் ஒரு பார்வை இருக்க ரெண்டாம் இடத்துக்கு திருமண காலம் தான் அவங்களுக்கு. திருமணம், குழந்தைகள் எல்லாம் இந்த 2.5 வருஷத்துலேயே அவங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குது. நல்லாயிருக்கு.
திருமணம் அமைய இந்த காலகட்டம் தான்
திருமணத்துக்கான காலம் தான். குடும்பம் அமையறதுக்கு அதுக்கான காலமாக இருக்குது.
குடும்பம் அமையிறது.
5ஆம் இடத்துலையும் சனி இருக்கிறனால திருமணம் ஆன உடனே குழந்தை பாக்கியமும் அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் நல்ல பொசிஷனில் தான் இருக்காங்க.
உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம்,
ஆரோக்கியம் தலை சார்ந்த பிரச்சனை தான் பொதுவாகவே உங்களுக்கு. அது தண்ணீர் குடிக்கலைன்னா அது தலைவலி வருங்கிறது இயல்பாக இருக்கிறது. அப்படி இல்லைன்னா கண் சம்மந்தப்பட்டது, மூக்கு சம்மந்தப்பட்டது, காது சம்மந்தப்பட்டது, இது ஏதாவது ஒன்று வந்து அவங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து நோய்க்கான காலமே இல்லை, அவங்களுக்கு நோய் வர்றதுக்கான பிரச்சனையும் கிடையாது. அடுத்த 2.5 வருஷத்தில் சரியாக வரும்போது தான் நான் சொல்லக்கூடியதெல்லாம் அவங்க வரும். ஏஜ்டு பீப்புள்னால் அது நிச்சயமாக ஏதாவது இதில் ஏதாவது ஒன்று இருக்கும். ஓகே.
அப்புறம் உங்களுக்கு வீடு வாகன யோகங்கள் அதான் சொல்லியிருக்கீங்க. வீடு வாகனம் வரும், ஆனால் கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் வாங்கணும்.
ஆமாம், சிக்கல் வாங்கினா பார்த்து வாங்கணும், நீங்கள் அவசரப்படாதீங்க. சட்ட சிக்கல் ஏதாவது இருக்கும் அங்கே, அதை கவனம் செலுத்தி பார்த்துங்க.
இப்போ உங்களுக்கு இதை தவிர்த்துட்டு பார்த்தா விருச்சிக லக்னத்துக்காருக்கு ஒன்றும் பாதிப்பு எதுவும் பெருசாக ஒன்றும் இல்லை, நல்லாவே இருக்குது.
பெருசாக ஒன்றும் பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மட்டும்தான். ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், ஆயுள் நல்லாயிருக்கும், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
திருமண காலமும் கூட.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு ஆலோசனைகள் ஏதாவது இருக்கா சார்? உங்களுக்கு
ஆலோசனைங்கிறது ஒரு அந்த பிடிவாத தன்மையை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, இதான் சொல்லணும். ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறது இப்போ அதாவது உங்களுக்கும் அது சிக்கல், இதுதான் வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் அடையக்கூடிய சந்தோஷங்களையும் நீங்கள் அடைய முடியாமல் போயிடும். மற்றவங்களுக்கும் அது பெரிய சிக்கலாக இருக்குது. ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கிற உலகத்தினுடைய இயல்புகள் வேறு விதமாக இருக்குது. நீங்கள் வந்து இதுலேருந்து தனிப்பட்ட ஒரு தனி ரகமாக நீங்கள் இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒத்துப்போங்க, கொஞ்சம் முரண்பாடாக நிற்காதீங்க. கால ஓட்டத்துக்கு முரண்பாடாக நிற்காதீங்க, கொஞ்சம் இறங்கி போங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா சந்தோஷம் இருக்காது. எப்போதுமே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு வருத்தங்களை தரக்கூடிய விதமாக இருக்கும். ஏன்னா உலகத்தினுடைய இயல்பு, இன்றைக்கி இருக்கிற இயல்பு, கிரக நிலைகளாகட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து என்னென்னா வேறு விதத்தில் இந்த ஒரு டெக்னாலஜியுடைய வளர்ச்சி வேறு விதமாக இருக்குது. அது நல்லதாக கெட்டதாங்கிற தீர்மானிக்க முடியாத அளவுக்கு மக்களுடைய மனநிலை இருக்குது. ஆனால் இதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப இராணுவ வீரன் மாதிரி நீங்கள் ஒரு கண்டிஷனாக ஒரு நேர்கோட்டில் போகிற ஆள். இங்கெல்லாம் வளைஞ்சு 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 போகிற ஆட்கள். அதனால் அந்த பொறுமையை, கோவம் வரதான், பொறுமையை கடைப்பிடிங்க.
கோவம் வரத்தான் செய்யும், பொறுமையை கடைப்பிடிக்கணும் அவங்க.
அது மட்டும்தான் உங்களுக்கு அட்வைஸ், வேறு ஒன்றும் இல்லை. கடுமையான முயற்சியாளர் அது வந்து அந்த இருக்கிறனால தான் அந்த கடுமையான முயற்சியில் இருக்காங்க. இல்லைன்னா முயற்சியாளர் இருக்க மாட்டாங்க. அது இயல்பு. அந்த இயல்பான விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கன்னு சொல்கிறது அவ்வளோ எளிதில்லை, மாறவும் முடியாது. ஆலோசனைங்கிற பேரில் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஜி, வேறு என்ன ஜி?
விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் not bad,
Not bad G. Rahu Kethu peyarchi நல்லா தான் இருக்கு.
நல்லாவே இருக்குது. இப்போ என்னென்னா சார், எனக்கு என்ன ஒரு இப்போ ஒரு சின்ன ஒரு சந்தேகம்னா, இப்போது ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம ஜாதகத்தை காமிக்கும் போது பார்த்தோம்னா, அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் எழுதி கொடுத்தோம்னா மேலே அந்த எந்த டேயில் பிறந்தாங்கன்னு இருக்கும், ராசி கட்ட ஒன்று, நவாம்சம் கட்ட ஒன்று இருக்கும், அவ்வளோதான்.
ம் ம் ராசி கட்டம் இருக்கும். ஆமாம் ஆமாம்.
அது கீழே ஏதாவது ஒன்று எழுதியிருப்பாங்க, ரொம்பலாம் இருக்காது, மெஞ்சி போனால் ஒரு 2 பேஜ் இருக்கும், அவ்வளோதான்.
ம்
ஆனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்தோம்னா இது இருக்குது, பழமையான முறைப்படியும் போட்டிருக்கீங்க, இப்போ உங்கள் முறைப்படியும் அதை போட்டிருக்கீங்க. அது இல்லாமல் பின்னாடி ஒரு கால்குலேஷன் பார்த்தா ஒரு 10 பக்கத்துக்கு இருக்குதே சார். அது அவ்வளோ கால்குலேஷன் தேவையா? அது 40 பக்கம் புக்கு மாதிரில இருக்குது, ரொம்ப கணக்கு அது.
இல்லை, இதுவே குறைவு ஜி.
இது இந்த பேஜே கம்மியா?
இதுவே வந்து குறைவு தான். என்னன்னு கேட்டால் ரெண்டு கட்டத்தில் சொல்ல முடியும், துல்லியம் இருக்காது அதில். உங்களுக்கு ரொம்ப குறைந்த கணக்கு இந்த ரெண்டு கட்டங்கிறது. இப்போ ராசிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ராசியும் ஒரு 30 30 டிகிரி உடையன்னு வச்சுங்க. 360 டிகிரி வந்து 12ஆக டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஒரு ராசியினுடைய கால்குலேஷன், இப்போ ஒரு அந்த அந்த ராசிக்குள்ளே அந்த கிரகம் எங்கே இருக்குது, அந்த 30 டிகிரிக்குள்ளே எங்கே இருக்குங்கிறத நவாம்சம். ஏன்னா அந்த 30 டிகிரியை 9ஆக டிவைட் பண்ணி இருக்கிற நவாம்சம். அப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டு கட்டம் இருந்தாவே ஒரு கிரகம் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
அப்போ அந்த இதற்கான கால்குலேஷன் அங்கே தேவையே இல்லை. ராசி நவாம்சம் தாவே ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் அந்த கிரகம் இருக்குது, இது நவாம்சத்தில் தெரிஞ்சுப்படும்.
ம்
அப்போ இது மட்டும் போதாது. இப்போ நீங்கள் ஒருத்தரை போய் நீங்கள் ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னா, இல்லை என்னையே பார்க்க வர்றீங்க, ஒரு கஸ்டமர் கேட்குறாரு, சார் நான் உங்களை எப்படி பார்க்குறது? தமிழ்நாடு வந்துடுங்க, தமிழ்நாட்டில் அச்சரப்பாக்கம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி மொட்டையாக முடிச்சேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் அந்த ரெண்டு கட்டம். தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், அச்சரப்பாக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னா அச்சரப்பாக்கத்தில் எந்த தெருவில் இருக்கிறேன், எந்த வீடு நம்பரு அப்படிங்களாம் எதுவும் அங்கே கிடையாது. அப்புறம் நான் அச்சரப்பாக்கத்தில் வந்து இறங்கி இந்த மாதிரி ஒருத்தர்னா renganathan மாதிரி ஒரு 10 renganathan இருந்தாங்க, எந்த renganathan அவங்க சொல்ல முடியும்? நம்ம தேடி இந்த 10 ரங்கநாதனில் வந்து நம்ம தேடின ரங்கநாதனை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமம் இருக்குமோ அவ்வளோ சிரமம் இருக்கும் அந்த ரெண்டு கட்டத்தை வச்சுட்டு பலன் சொல்கிறது. அதனால் அதை சொல்லி பழக்கப்பட்டவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு அடிப்படையில் அனுபவத்தின் ரீதியாக சொல்லுவாங்க. அது துல்லியம் இல்லை, தவறலாம். இப்போ இந்த ரெண்டு கட்டம் இருக்குது இல்லைங்களா, ரெண்டு கட்டத்தில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்னத்துக்கு மட்டும் எங்கே லக்னம் ஆரம்பிக்குதுன்னு ஒரு கால்குலேஷன் போட்டுருவாங்க. 9 சொன்னேன் இல்லைங்களா, 9 பாகமாக பிரிக்கப்படுறது. இந்த 9ல் லக்னம் எங்கே இருக்குன்னு போட்டுருவாங்க. ஆனால் அடுத்த வீடு இருக்குது பாருங்கள், அதுக்கு அடுத்த 11 வீடும் எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியுங்கிற கால்குலேஷன் இருக்காது. ஆனால் ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு விதமான பலன்களை குறிக்கக்கூடியது. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, எனக்கு எப்போது திருமணம் நடக்கணும் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா, இந்த 7ஆம் வீடு மட்டும் இல்லை, 2ஆம் வீடையும் பார்க்கணும், 11ஆம் வீடையும் பார்க்கணும். இந்த 3 வீடுகள் சம்மந்தப்படணும். ஏன் 2ஆம் வீடு சம்மந்தப்படணும்னா, திருமணங்கிறது உங்களுடைய இண்டிவிஜுவலாக ஒரு லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பெண் வர்றான், உங்களுக்குன்னு ஒரு தனியாக குடும்பம் உருவாகுது. அப்போ இந்த 2ஆம் இடமான குடும்பஸ்தானம் சம்மந்தப்படணும். அதுக்கப்புறம் 7ஆம் வீடு வரக்கூடிய மனைவி அல்லது கணவனை குறிக்கிறது. இந்த 7ஆம் வீடு சம்மந்தப்படணும். இந்த 2 ஆசையும் நிறைவேறணும் இல்லையா? கல்யாணம் பண்ணணும் விருப்பப்படுறீங்க, குடும்பத்துக்கு ஒரு பெண் வரணும்னு விருப்பப்படுறீங்க, இந்த ஆசை நிறைவேறினா 11ஆம் இடம் சம்மந்தப்படணும். இந்த 3 வீடு சம்மந்தப்படாமல் உங்களுக்கு திருமணம் நடந்துராது. இதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் விரும்பின மாதிரி பெண் அமையுமா, அல்லது உங்கள் குடும்பத்துக்கான பெண்ணாக இருக்குமா, அல்லது உங்களுடைய இல்லற சுகத்துக்கான பெண்ணாக இருக்குமா அப்படின்னு இதில் பிரிக்கலாம். கேபியில் அந்த பெண் எப்படி இருப்பாங்க, உங்களுக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்கன்னு இங்கே பிரித்து பார்க்கலாம் கேபி மெத்தடில். பழைய முறையில் நீங்கள் அதெல்லாம் பார்க்க முடியாது, ஏன்னா அங்கே கணக்கே கிடையாது. ரெண்டாவது வீடு எங்கே ஆரம்பிக்குது, எங்கே முடியுது, யார் யார் எந்தெந்த கிரகங்கள் சம்மந்தப்படுறாங்கன்னு எந்த கணக்கும் இருக்காது. அதனால் இவ்வளோ டீட்டெயில் இருந்துன்னா பார்க்கக்கூடிய ஜோதிடருக்கு ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம். ஆனால் படிச்சிருக்கணும்.
இப்போ ரெண்டாம் வீடு எப்படி எடுக்கிறது, ரெண்டாம் வீட்டில் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் யார், எந்த கிரகங்கள் வலிமையாக இருக்குது, யார் பகைவர்கள், யார் நட்பு. இப்போ நட்பு கிரகம்னா உங்களுக்கு ஈஸியாக செய்யும், பகை கிரகம்னா அதே ரெண்டாம் வீட்டில் இருந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தடை பண்ணணும் பண்ணும்.
பண்ணும்.
அவன் 12ஆம் வீட்டில் தொடர்பு இருந்தானாக்கா அவன் கல்யாண ஆசையை தூண்டி விட்டுட்டு பொண்ணெல்லாம் பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா நிற்கும். ஏன்னா 12ஆம் வீட்டில் விரயத்தில் போய் சம்மந்தப்படுறான். ஆசையும் தூண்டி விட்டு கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் உங்களை ஏற்றிட்டு கொண்டு போய் ஸ்டாப் பண்ணிவிடுவான்.
செலவு பண்ணி எல்லாம் வீணாக போயிடும்.
ஆமாம். அப்போ இதெல்லாம் வந்து இதில் பார்க்க முடியும். ஒரு வேலை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுக்கு வேலையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்களா அல்லது தொழில் செய்ய போகிறீங்களா? வேலை பார்ப்பீங்கன்னா என்ன மாதிரியெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சல் வரும்? சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு வரவு எப்படி வருது, செலவு எப்படி ஆகுங்கிறதெல்லாம் இதில் வந்து அக்கக்கா பிரித்து பார்க்க முடியும். உங்களுடைய கேள்வி இங்கே வந்து முக்கியம். கேட்பில் பழைய இதில் அப்படி இல்லை. அதில் அவங்க சொல்கிறது கேட்டு நம்ம போக வேண்டியதுதான். அப்புறம் கடைசியில் ஒரு பரிகாரத்தை சொல்லுவாங்க. பரிகாரம் சொல்லாமல் இந்த ரெண்டு கட்டத்தை வச்சுட்டு பலன் சொல்லவே முடியாது. அப்படியே பழக்கப்பட்டவங்க அதுலேருந்து வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா இது கடவுளுக்கு இருப்பைங்கிறது, ஏன்னா அனுமானத்தினால் உருவாக்கப்பட்ட விஷயங்கள். ஆனால் எல்லாமே சரியாகத்தான் இருக்குது. அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான் அந்த கேபிக்குள்ளே வர முடியுமே தவிர பழைய முறையில் பழகணுனால இதில் வர முடியாது.
இன்னொரு சந்தேகம் சார், நீங்கள் போட்டிருக்கீங்களே பின்னாடி கால்குலேஷனு, இதை பார்த்து வேற ஒரு ஜோதிடர் சொல்ல முடியுமா?
ரொம்ப ஈஸியாக சொல்லலாம் ஜி. நான் தான் அந்த கட்டம் கொடுக்குறேன், அவங்களுக்கு தேவையான அந்த ரெண்டு கட்டம் கொடுக்குறேன் இல்லைங்களா. இப்போ நம்ம சயின்டிஃபிக்காக ஒரு மெத்தட் கொடுக்குறோம். நம்ம 2013லேருந்து சயின்டிஃபிக்காக ஒரு மெத்தட் கொடுக்குறோம். உண்மையிலே சந்திரன் எங்கே இருக்குது, ராசி உங்களுடைய உண்மையான ராசி எதுன்னு நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா. இதுதான் வந்து தனித்துவமாக நம்ம சயின்டிஃபிக்காக இன்னொரு பொசிஷனுக்கு நம்ம போயிட்டோம். கேபிலையும் கிடையாது, அடுத்த பொசிஷனுக்கு நம்ம கொண்டு போகிறோம். இப்போ என்னுடைய இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஃபாலோ பண்ணி என்ன சரியாக இருக்கான்லாம் பார்க்குறதுக்கு 25 வருஷம் ஆகும். நானே 12 வருஷம் ஆச்சா நான் அந்த முறையை பயன்படுத்தி நான் பலன் சொல்லிக்கிட்டே போகிறேன். யாரும் தவறில்லை, எல்லாம் சரியாகவே போய்கிட்டு இருக்குது. தசாபுத்திகளில் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் பலன் நிச்சயமாக நடக்கும். அப்போ இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு அடுத்த குரூப் வரணும், அதுக்கப்புறம் தெரியும். ஏன்னா நாளைக்கு நீங்கள் ஒரு, நான் எதற்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞான உலகத்தில் கேள்விகள் ரொம்ப அதிகமாக வரும். சந்திரன் ஒரு நாளைக்கு 13 டிகிரி நகருதுன்னு நீங்கள் போட்டிங்கன்னா இது எந்த பொறுப்பும் உங்களால் பண்ணவே முடியாது. இதுக்கான கால்குலேஷன் சொல்ல முடியாது. அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த ஜோதிடங்கிறது எல்லாராலும் அவ்வளோ எளிதாக படிக்கக்கூடிய விஷயம் இல்லைங்கிறனாலேயே தப்பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. உண்மையிலே மற்ற விஷயங்கள் மாதிரி வந்து ஓப்பனாக எல்லாராலையும் முடியும் அப்படின்னாக்க ஒரே மாதத்தில் கேள்வி கூத்தாக மாறிடும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, உண்மைகளும் நிறைய இருக்குது, அதில் தவறுகளும் இருக்குது. தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம களைஞ்சிக்கிட்டே வரணும். களைஞ்சு உண்மையானது நம்ம கொடுக்கணுங்கிறது தான் நோக்கமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. மற்றவங்களெல்லாம் நம்ம தப்பு சொல்லணும்னு சொல்ல கிடையாது. அவங்க காலத்தில் இருந்தது அவங்க கொடுத்தாங்க. இன்றைக்கி இருக்கிற அட்வான்டேஜ் உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். கொடுத்தால்தான் இது நிலச்சி போய்கிட்டே இருக்குன்னு ஜோதிடம் அந்தந்த காலகட்டம் மாறிக்கிட்டே தான் வந்திருக்கு.
ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து வாகனம்னா எதை சொல்லுவீங்க?
வாகனம்னா வண்டிங்க தான், இந்த வண்டிங்க தான், குதிரை வண்டி, யானை.
குதிரை சொல்லணும், யானையை சொல்லணும், ஒட்டகம் சொல்லணும், இதுதான் வாகனம். ஆனால் இன்றைக்கி சொன்னீங்கன்னா நீங்கள் ஒட்டகம் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் எனக்கு எதுக்கே ஒட்டகம்னு கேட்பீங்க இல்லையா? பைக்கு வாங்குவேன், கார் வாங்குவேன், ஜேசிபி வாங்குன்னு சொன்னால் சரி தான். ஆகையினால என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற ஜோதிடர்கள் வயதானவங்களை விட்டுருங்க, அவங்கள வந்து அவங்க இதுக்கு மேலே படித்து இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் முடியாத காரியம். யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்க, ஜோதிடத்தை கற்றுக்கிறவங்க, நீங்கள் கொஞ்சம் அட்வான்டேஜுக்கு வாங்க. இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியாக எப்படி அப்டேட் பண்ணிக்கிறது, எந்த மாதிரி சொல்லணும், ஜோதிட முறைகளில் இருக்கிற எது பெஸ்ட்டாக இருக்குது, எது ரொம்ப துல்லியமான கணித முறையில் இருக்குது அப்படிங்கிற எடுத்துகிட்டு வாங்க. வந்தீங்கன்னாக்கா ரொம்ப மற்றவங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து ஒரு உண்மையான ஒரு ஜோதிடத்தை நம்மளால் கொடுக்க முடியும். அதுதான் என்னுடைய விருப்பம். அதுக்காக தான் தேடுதலில் இருக்கிறேன், அதுக்காக தான் இந்த யூடியூப்பும். ஏன்னா இப்போது நான் உங்களுக்கு நான் பேசுகிறது தெரியும், நான் என்ன சொல்கிறேன் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இது வந்து உலகளாவிய அளவில் அது போகும்போது நான் எங்கே விட்டோன்னோ அந்த ஆராய்ச்சி தொடர்றதுக்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க இல்லையா?
கண்டிப்பாக
ஆமாம், அப்போ தான் அது வளர்ச்சி. அதுதான் என்னுடைய கடமை. ஜோதிடம் எனக்கு சோறு போட்ட மாதிரி அந்த ஜோதிடத்துக்கு ஏதாவது நான் திருப்பி செய்யணும் இல்லைங்களா, அதை செய்கிறதுக்கான முயற்சி தான்.
கண்டிப்பாக.
ஆமாம், அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியே அப்டேட்டட் ஆகணும். என்னென்ன தவறுகள் இருக்கோ அந்த தவறுகளை சரி பண்ணிட்டு, என்ன நிறைகள் இருக்கோ அதை நம்ம கொண்டு வந்துட்டு மேற்கொண்டு அதை நிறைகளாக மாற்றுறதுக்கான என்ன வேலைகளும் பண்ணணும். அடுத்ததில் பார்ப்போம்.